நாகர்கோவில் அருகே நடைபயிற்சியில் ஈடுபட்ட கல்லூரி நிர்வாகி நடுரோட்டில் சுருண்டு விழுந்து பலி. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகேயுள்ள வடிவேஸ்வரம் கீழப்பள்ளத்தெருவை சேர்ந்தவர் திருநாவுக்கரசு, வயது ஐம்பத்தெட்டு. இவர் அஞ்சு கிராமம் பகுதியில் அமைந்துள்ள ஒரு தனியார் பாலிடெக்னிக் கல்லூரியில் இயக்குநராக பணிபுரிந்து வந்தார். இவர் தினமும் காலையில் நடைபயிற்சிக்கு செல்வது வழக்கம். இந்நிலையில் நேற்று காலையிலும் இவர் வழக்கம் போல் வீட்டிலிருந்து நடைபயிற்சிக்கு சென்றுள்ளார். அப்போது ஊட்டுவாழ்மடம் சுரங்கப்பாதை பகுதியில் அவர் நடைபயிற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது திடீரென மயங்கி கீழே விழுந்தார். இதை நடைபயிற்சியில் ஈடுபட்டிருந்த அவரது நண்பர்கள் பார்த்து அதிர்ச்சியடைந்தனர். உடனே அவர்கள் அவரது முகத்தில் தண்ணீர் தெளித்து பார்த்தும் அவருக்கு சுயநினைவு திரும்பவில்லை. பின்னர் அவர்கள் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ்க்கு போன் செய்தனர். ஆனால் ஆம்புலன்ஸ் சம்பவ இடத்திற்கு வருவதற்கு வெகு நேரம் ஆனது. பின்னர் அவரை தனியார் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லுமாறு ஆம்புலன்ஸின் மருத்துவ உதவியாளரிடம் நண்பர்கள் தெரிவித்தனர். ஆனால் தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதற்கு எங்களுக்கு அனுமதி இல்லை என்றும், ஆகவே ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்கிறோம் என தெரிவித்தனர். அதன்பின் அவர்கள் மேலிடத்தில் அனுமதி பெற்றுவிட்டு நாகர்கோவில் கட்டபொம்மன் ஐன்சன் அருகே உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த டாக்டர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இதுகுறித்து அவரது குடும்பத்தினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து அவர்கள் தனியார் மருத்துவமனைக்கு விரைந்து வந்து வீட்டில் இருந்து நல்ல நிலையில் புறப்பட்டு சென்றவர் இப்படி பிணமாக கிடக்கிறாரே என கூறி கதறி எழுதனர். இதையடுத்து அவர் பணியாற்றிய கல்லூரி நிர்வாகத்திற்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. நடைபயிற்சியில் ஈடுபட்ட கல்லூரி முதல்வர் நடுரோட்டில் மயங்கி விழுந்து பலியான சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது.